Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ பேச மாட்டாரா பார்க்க மாட்டாரா என்று நினைத்த ஒரு நபர் இன்னும் சற்று நேரத்தில் தொலைபேசியில் உன்னிடம் அழைத்து பேசப் போகின்றார். திருச்செந்தூரில் வந்து என்னை நெருங்கும் பொழுது உனக்கு ஏற்பட்ட துயரங்கள், கஷ்டங்கள், நோய்கள், காரிய தடைகள் அனைத்தும் என் ஒளி உன் மீது பட்ட பிறகு அனைத்துமே உன்னை விட்டு விலகிவிடும் தங்கமே. இவ்வுலகை விட்டு என் பூத உடல் மறைந்தாலும் நீ எங்கு சென்றாலும் எப்பொழுது அழைத்தாலும் நான் உன்னை தேடி ஓடோடி வருவேன். உண்மையான பக்தி விசுவாசத்துடன் என்னை வணங்குபவன் ஆசையை நான் நிச்சயம் பூர்த்தி செய்வேன். நடப்பது எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன்னுடைய நிழலாகவே இருப்பேன். எனது வாக்கு என்றுமே பொய்யானது அல்ல தங்கமே. என்னை நீ சரண் அடைந்ததும் உன்னை வெறும் கையோடு திருப்பி நான் அனுப்ப மாட்டேன். எதற்காக வந்து இருக்கின்றாயோ, எவ்வளவு தூரத்தில் இருந்து வந்து இருக்கின்றாயோ, எவ்வளவு சிரமங்களை அனுபவித்து இருக்கின்றாயோ, உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்படி இருக்கையில் என் பிள்ளையை நான் வெறும் கையோடு அனுப்புவேனா என்ன? அதனால்தான் நீ இப்பொழுது என்னிடம் வைத்த வேண்டுதல் என்னவர் என்னுடன் பேச வையுங்கள் என்றுதானே. நீ பேச மாட்டார் என்று நினைத்த அந்த ஒரு நபர் இன்னும் சில மணி நேரத்தில் அழைத்து பேசுவார் தங்கமே. உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி நிச்சயம் வைப்பேன். உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி நான் காட்டுகின்றேன். அந்த வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மட்டுமே நிறைந்திருக்கும். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. உன்னவர் நிச்சயம் மனமாறி உன்னிடம் பேச வரப்போகின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.